எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஃப்ரைடே லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு மத்தியானம் ஒரு மூணு மணிக்காட்ட வந்து தேங்காய் பால் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடைச்சேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கோல்டாகவும் இருந்துச்சு, எனக்கும் கோல்டு, அதுக்கப்புறமா சின்னவனுக்கும் கோல்டு. ஸோ அதுக்காக தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்குது இல்லையா, லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸாகவே வந்து கண்டினியூவாக மழை, நைட் ஃபுல்லாக மழை. ஸோ அதனால் வந்து நல்லா கோல்டு, வீட்டுக்குள்ளேயும் வந்து நல்லா கோல்டு, அதே மாதிரி வெளியில் போனாலுமே நல்லா கோல்டு. ஸோ அதனாலேயே வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அது ஒத்துக்கலை, சளி பிடிச்சிருச்சு, த்ரோட் இன்ஃபெக்ஷனாகவும் இருக்குது. ஸோ அதனால் வந்து நல்லா காரசாரமாக வந்து சுக்கு, மிளகு இதெல்லாம் போட்டு தேங்காய் பால் செய்யலாம், ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய் பால் செஞ்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நாலு மணிக்கு வந்து பெரியவன் வந்துடுவான். ஸோ அதுக்குள்ளே அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிக்கணும். தேங்காய் வந்துட்டு கொஞ்சம் அந்த முத்துன தேங்காயாட்ட தான் இருந்துச்சு, ரொம்ப முத்தலை, ஓரளவுக்கு இருந்துச்சு. அதனால் வந்து அந்த தோல் இருக்குது இல்லையா, பின்னாடி தேங்காய் எடுத்ததுக்கப்புறம் அந்த தோல் வந்து சீவிட்டு அந்த பியூர் ஒயிட்டான தேங்காயை மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு பல்ஸ் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு ஏலக்காய், அப்புறம் நாலஞ்சு மிளகு, ஒரே ஒரு கிராம்பு மட்டும் போட்டு தண்ணியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் நல்லா வடிகட்டி தேங்காய் பால், திக்கான பால் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து அந்த தேங்காய் சக்கையெல்லாம் இருக்கும்ல, திரும்பவும் ஒரு டைம் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அதை செகண்ட் தேங்காய் பால் சொல்லுவோம் இல்லையா, தண்ணியாக தான் இருக்கும். ஸோ அதுலேயும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அந்த தேங்காய் பாலையும் எடுத்து வச்சுட்டேன். மொத்தமாக வந்து இவ்வளோ தேங்காய் பால் ஆச்சு, ஒரு மூணு டம்ளர் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து வந்துச்சு. அதுக்கப்புறமா அது ஒரு சாஸ் பேனில் வந்து ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். நாட்டு சர்க்கரை தான் வந்து சேர்த்தேன். நீங்கள் வந்து கருப்பட்டி, வெல்லம் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஹெர்பல் நாட்டு சர்க்கரை தான், ஊர்லேருந்து வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இதுலேயே வந்து சுக்கு, அந்த மிளகு இதெல்லாமே இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அதில் ஒரு கம்மியான சுகர் தான் போட்டேன், ஒரு அஞ்சு ஸ்பூன் தான் போட்டேன், ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அது போட்டுட்டு அது கூடயே வந்து சுக்குத்தூள் அதையும் வந்து போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. லைட்டாக ஓரளவு குடிக்கிற அளவுக்கு நல்லா சூடாகவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து நல்லா சூடாகிற வரைக்கும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இல்லைன்னா அந்த தேங்காய் பால் திரிஞ்சு போயிடும் இல்லையா, அதனால் வந்து அதை எடுத்துட்டேன். சின்னவனுக்கு வந்து ஆற வச்சு கொடுத்தேன். நான் வந்து அப்படியே வந்து குடிச்சிட்டேன். நல்லா தொண்டைக்கு இதமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து சூடாக, அதாவது இறக்கி வச்சதுக்கு அப்புறமா கூட நம்ம வடிச்சிட்டோம் அப்படின்னம்னா இன்னுமே நல்லா சூப்பராக இருக்கும்.
நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா அது செய்யறதுக்கு நினச்சா தேங்காய் உடச்சி அதுக்கப்புறம் அது துருவி எப்படா அரை அரைச்சி தேங்காய் பால் தனியாக எடுத்து அது இதுன்னு நிறையா இருக்குன்னு யோசிச்சிடாதீங்க. சிம்பிளான வேலை தான். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம்னா ஜஸ்ட் அப்போதைக்கு மட்டும் ஒரு நாலஞ்சு பீஸ் போட்டு ஒரு டம்ளர் மட்டும் தேங்காய் பால் எடுத்து அப்போதைக்கு மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். டீ போடுற டைமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், அவ்வளோதான். நல்லா தொண்டைக்கு இதமாகவும் கோல்டு வந்து சீக்கிரமாகவே சரியாயிடுச்சு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.